ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு எல்லாருக்கும் ஹாய். ஸோ வந்தே பாரத்தில் Nagercoil to Trichy first travel பண்ண போகிறோம். ட்ரெயின் க்ளீனிங் எல்லாம் போயிட்டுருக்கு. So first time travelling experience எப்படி இருக்குன்றத பார்க்கலாம், அவ்வளோதான். இதானே?
ஆமா.
ஓப்பன் ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகுது. ஓகே ஓகே,
எங்க 5 6 பை விண்டோ.
நம்மளோட சீட்டுக்கு நம்ம வந்துட்டோம் வந்துட்டோம் வந்துட்டோம். உட்காருங்க.
ஏற வேண்டாம், இதுக்குதான் ஏறணும். ஒரு vande bharat train.
சீட்டுக்கு வந்தாச்சு. ஆனால் அதில் இருக்கிற ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, சீட்டில் விண்டோ நமக்கு இல்லை. ஸோ சிசிடிவி சுற்றிலும் வச்சுருக்காங்க டோர் என்ட்ரன்ஸில். ப்ளஸ் இதில் இந்த வேக்கண்ட்டாக இருக்கா இல்லையான்றது இதுலேயே டினோட் ஆகுது. இன்னொன்று ரெஸ்ட் ரூம் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம நார்மல் ட்ரெயினில் போகிறத விட ரொம்ப காம்பேக்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. கிட்டத்தட்ட ஸ்மெல் இல்லை, அது வரைக்கும் ஒரு ப்ளஸ்ஸாக சொல்லலாம். சுத்தமாக ஸ்மெல் இல்லைங்க. ஓகே, இந்த டோர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆக்சுவலி ஆட்டோமேட்டிக்காகவே டிடெக்ட் ஆகுது, பர்சன் வராங்களா இல்லையான்றதை டிடெக்ட் ஆகி பண்ணிக்கிட்டு ஓப்பன் ஆகிக்குது. அப்படி இல்லைனா கூட இந்த பட்டன் யூஸ் பண்ணி கூட நம்ம அதை டோரை ஓப்பன் பண்ணிக்கலாம். அண்ட் பேக் டு நம்ம சீட்டுக்கே போயிடலாம். ஜிங்கால் என்ன பண்ணுறீங்க? ஏன் ஜிங்கால் இல்லைனிக்கா? இதில் ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, இதில் கீழே சீட்டுக்கு அடியில் கீழே கொடுத்துருக்காங்க. அது வந்து ஓகே, குட். தொடக்கூடாது. No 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 no. வண்டி எடுக்க போகிறாங்க, விசில் அடிக்கிறாங்க, போ. இதில் பாரு, இதுலேயே அந்த ஸ்பீட் லிமிட் வந்துட்டு தெரியுது ஸ்க்ரீனில். The travel begins. நாகர்கோயிலேருந்து வண்டி புறப்பட்டுருச்சுங்க. ஓகே, எப்படி ஓப்பன் பண்ண? அப்படிதான் ஓப்பன் பண்ணுமா? இது சூப்பர்.
சூப்பர்.
நீ அழுக்குது நான் சோறு.
போ லைனிகா, கோ கோ போ. ஓப்பன் ஆகும் பாரு, போ முன்னாடி போங்க. சூப்பர், போங்க. நோ நோ நோ, கை வைக்க கூடாது, கை வைக்க கூடாது. ஓகே. ஸோ வண்டி ஸ்டார்ட் ஆனதுமே பார்த்தீங்கன்னா நியூஸ் பேப்பர் இஷ்யூ பண்ணுறாங்க. ஒரு ஒரு சீட்டுக்கும் ஒவ்வொரு நியூஸ் பேப்பர் அப்படிங்கிற மாதிரி இஷ்யூ பண்ணுறாங்க. அது சீட்டு வந்து எனக்கு ரொம்ப ஆனால் என்ன சொல்கிறது, ஒரு முறமாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஒரு கம்ஃபர்டபுளாகவே தெரியல எனக்கு. கால் லெக் ரூம் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகுது, ஓகே. பட் கொஞ்சம் நம்ம நீட்டணும் அப்படின்னு நினச்சோன்னாலும் இதில் பாருங்கள், இதில் ஒரு புஷ் பேக் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி இதை புஷ் பண்ணோம் அப்படின்னா உங்களோட சீட்டை வந்துட்டு நீங்கள் பின்னாடி சாய்ச்சிக்கலாம், நம்ம பஸ்ஸில் போகிற மாதிரி. அது கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குது. நீங்கள் இது பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களோட லெக் ரூம் வந்து கொஞ்சம் ஸ்பேஷியஸாக இருக்குது, உங்களுக்கு வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது, நல்லாவும் இருக்குது. ஆ சொல்லு, என்னது?
இதை நான் திறந்துட்டேன்பா.
கை வைக்காத ஜிங்கல், அழுக்கு இருக்கும். இந்த மேலே இருக்கு பாரு, உனக்கு நேராக கையில் மேலே, அதை கையை வச்சுக்கிடு. ரைட், அவ்வளோதான். க்ளோஸ் பண்ணிட்டோம் ஜிங்கல். சூப்பர்ல, நைஸ், சூப்பர். 109 போகிற மாதிரியே இருக்கு. அவ்வளோல ஒன்றுமே தெரியல. 109 கிலோமீட்டர் பெர் ஹவர் ஸ்பீடில் வந்து இப்போது ட்ராவல் ஆகிட்டு இருக்கு ட்ரெயின். பட் உள்ளேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அவ்வளோ ஸ்பீடு போகிறதுக்கான ஒரு எந்த ஒரு என்ன சொல்கிறது வைப்ரேஷன்ஸ் எதுவுமே இல்லை. அவ்வளோ நீட்டாக இருக்குது. ஸோ ஸ்நாக்ஸ் வந்துருச்சுங்க,
அல்ல, அதான் இல்லை இல்லை, அதான் காணிச்சுக்கிட்டேன்.
கொடுப்பாங்க.
நான் இங்கே இருக்கான்னு பார்த்துட்டேன், பறிச்சு வச்சிருப்பேன்.
டீமிக்ஸ்
இருக்கான்னு பார்த்து இது கிடக்கு.
எனி பிக் பிஸ்கெட்டுங்க
பையன் சொன்னான். சரி வந்து கேட்டால் நான் என்னுடைய ஆதார் ஜெராக்ஸ் காப்பி தான் அவர்கிட்ட இருக்கு.
ஸ்டிர் பண்ணுறதுக்கு. இங்கே பாருங்க, இந்த மாதிரி சேட்டை பிள்ளைங்கள்லாம் வந்துச்சுன்னா இந்த வந்தே பாரத் எப்படி க்ளீனாக இருக்கும். சேட்டை பிள்ளை, சேட்டை பிள்ளை. ஆக்சுவலி வைஃபை சர்ச் பண்ணி பார்க்கலான்ட்டு பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா வந்தே பாரத் இன்ஃபோடைன்மெண்ட் சொல்லிட்டு ஒரு நெட்வொர்க் கிடைக்குது. அது உள்ளாடி போய் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள். ஸோ கொஞ்சம் சாங்ஸ் அண்ட் வீடியோஸ் வந்துட்டு இதிலேயே லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் நெட்வொர்க் நம்ம யூஸ் பண்ண முடியாதாட்டம் இருக்குது. லைக் எதுனா ப்ளே பண்ணோம் அப்படின்னா ப்ளேபேக் வீடியோஸ் வருது. பட் வேறு எதுவுமே இதில் யூஸ் பண்ண முடியல. இன்டர்நெட் நம்மளால் யூஸ் பண்ண முடியாது. அண்ட் ட்ரெயின் இன்ஃபர்மேஷன்ஸ் இதில் பார்த்துக்கலாம், இதுலேயுமே பார்த்துக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ட்ரெயின் வந்து நாகர்கோவில் டு சென்னை எக்மோர் போகுது. இப்போ எங்கே போயிட்டுருக்கு, லேட்டஸ்ட் ஸ்பீட் என்ன அப்படிங்கிறதையும் இதுலேயே பார்த்துக்கலாம். And services, okay, and then musics இருக்குது. தமிழ் ஆல்பம்ஸில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். கான்டென்ட் எதுவுமே அவைலபிளாக இல்லை. டெலிவிஷனில் தமிழ் ஷோஸ் பார்த்திங்கனாலும் எதுவும் அவைலபிளாக இல்லை. மூவிஸ், தமிழ் மூவிஸ் 2 படம் வச்சுருக்காங்கய்யா, அவ்வளோதான். பட் ஆனால் நமக்கு தேவையானது இது இல்லையே. ஏன் கொஞ்சம் இன்டர்நெட் மட்டும் நீங்கள் கொடுத்தீங்கனாலே பரவாயில்லையே. என்ன ஜிங்கால் அது? காக்குவா? சாஸா? சாஸ் சாஸ்.
நாம் புக் பண்ணியிருந்த டிக்கெட் பார்த்திங்கன்னா வித் ஃபுட் ஆப்ஷனில் தான் நம்ம புக் பண்ணியிருந்தோம். ஸோ நாகர்கோயிலேருந்து நமக்கு மதியம் கிளம்பி திருச்சி வந்துட்டு ஒரு 7 அந்த டைமில் போய் சேர்ற மாதிரி. ஸோ அப்போ வந்து அவங்க லஞ்ச் எடுத்துக்க மாட்டாங்க, 2 ஸ்நாக்ஸ் மட்டும் ஆஃபர் பண்ணுவாங்க இந்த இன்பிட்வீன் ட்ராவல் ஜேர்னி டைமில். ஸோ இப்போ இந்த ஸ்நாக்ஸை பொறுத்த மட்டும் பார்த்திங்கன்னா நம்ம ஜேர்னி ஆன்போர்டு ஆனதையுமே ஒரு ஸ்நாக்ஸ் கொடுத்துட்றாங்க நாகர்கோயில்லையே. அதுக்கு அடுத்து திருநெல்வேலி வரும்பொழுதும் இன்னொரு ஸ்நாக்ஸை கொடுத்துட்றாங்க. நமக்கு வந்து என்ன சொல்கிறது, நாகர்கோயிலேருந்து ஏறுறவங்களுக்கு அந்த ஜேர்னி இன்பிட்வீன் டைம் வந்துட்டு ரொம்ப ஷார்ட் டைமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இதுவே ஒரு விருதுநகர் அந்த மாதிரி ஸ்டேஷன் வரும்பொழுது ஒரு ஸ்நாக் கொடுத்தாங்கன்னா அடுத்து இன்னும் ஒரு 1.5 ஹவர்ஸ் அந்த டைம் பீரியடில் அவங்க கீழே வண்டியை விட்டு இறங்குற மாதிரி இருக்கும், கொஞ்சம் பேலன்ஸ்டாக இருக்கும். ஸோ சீக்கிரமே ஸ்நாக்ஸை இஷ்யூ பண்ணுறது மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அது என்ன சொல்கிறது, வயிற்று ரொம்ப நிரப்பிக்கிட்டு நம்ம போகிற மாதிரி இருக்குது, கொஞ்சம் கேப்பு விட்டுருக்கலாம் அப்படின்னு ஃபீல் ஆகுது.
सहयोग का अनुरोध करते हैं। धन्यवाद। அன்போடு பயணிகளிலே, ரயில் கழிவறைகளை பயன்படுத்திய பிறகு ஃப்ளஷ் செய்ய நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் ஒத்துழைப்பு.
ஒரு அரை வண்டி அடிக்கிறது. வீட்லேயுமே எல்லாம் இந்த பழைய மண்ணுனால உங்களுக்கு ஓடுது. இல்லாட்டி எனக்கு நீங்கள் என்ன எல்லாம் நம்ம மண் அடிக்கிறனால ஓடுது. அந்த வண்டல் பூரா வந்து.
42 ஆயிடுச்சு, எந்திரி. இல்லப்பா, இது போகாதுப்பா. 42 ஆயிடுச்சு. இன்னும் 3 மினிட்ஸ்ல எப்படி வண்டி நம்ம கொடுக்க முடியும்?
சாத்தியமா சாத்தியம் இல்லையா ஜிங்காலுக்கு?
ஆன்சரு லே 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 லே. சட்டையும் ஆளையும் பாரு. 4 மணி நேரம்.
ஓகே, மேலே இல்லை, சைடில் போவோம்.
ஸோ ஆன் டைம்க்கு திருச்சி வந்து விட்டுட்டாங்க. ஸோ இது ஒரு நல்ல ஜேர்னி. பார்க்கலாம். See you next time.